இங்க சென்று வாருங்கள்.
அடிப்பேன் தேவர் மூலத்தில பிடிப்பேன், எட்டு திசையும் மதிப்பேன், எவர் கூறுவீங்க விடுப்பேன். சாபா தேடுகிறேன், தேவர்கள் அனைவரும் காணவில்லை. யாரோ அண்டத்துக்கும் ஆகாயத்துக்கும் வருகிறார். யார் என்று தெரியல. யார் நீ? யார் நீ?
அரே,
இதுவரை உன் உருவத்தை நான் பார்த்ததே இல்லை. யார் உன் பெயர்?
நான் யார் என்று தெரியவில்லையா? நான் யார் தெரியுமா? கண்ணனின் தங்கையடா, கருமாரியானவடா. அடே கபாலசூரா.
கண்ணன் என்றால் அந்த மாயவன், அந்த நாராயணன் தங்கையா நீ?
ஆமாம் ஆமாம்
ஆமா, ஏன் வந்த, எதுக்கு வந்தேன்? உன்னை கேட்டால் தெரியும். நான் யார், என் தாய் யார், எனக்கு தெரிந்தே ஆக வேண்டாம்.
மகனே கபாலசூரா.
மகனேவா, எனக்கு அம்மா நீயா?
மக மகனே, உனது பிறப்பின் ரகசியம் இந்த கருமாரிக்கு மட்டுமே வெளிச்சம்.
எப்படி
மகனே, எப்படி பிறந்தாய், எதற்காக படைக்கப்பட்டாய் தெரியுமா? கனகபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய கனகவல்லியின் வயிற்றிலே எனது சுவாமி கொடுத்த வரத்தின் பிரகாரம் கருவாக தங்கி ஒரு தாசியின் வேலையினால் இந்த கருவாகப்பட்டது எரிந்து கருமாரியாக உற்பணமாகி இருக்கின்றேன்.
நீ கருமாரியா உற்பத்தி ஆகினாய், நான் எப்படி பிறந்தேன்?
அப்படி இருக்கே, இதே ரூபத்துடனே தேவர்கள் மூவர்கள் அனைவரையும் சந்திக்க சென்றேன்.
நீ போனா போன இடத்திலே என்ன நடந்தது?
ஆமா, சென்ற பொழுது அவர்கள் என்னை பார்த்து எள்ளி நகைத்தார்கள்.
சிரித்ததும் கோபம் வந்தது.
ஆமாம்,
கோபம் பிறந்ததா என்ன நடந்தது?
கோபம் பிறந்ததினால் இதோ எனது கருத்தில் உள்ள கபாலத்தில் இருந்து உன்னை படைத்தேனடா.
என்ன படைத்தாயா?
ஆமாம்.
அம்மா அம்மா தாயே, யாரோ எவரோ என்னை யார் படைத்தார் என்று தெரியாமல் இருந்தேன். ஆஹா, உலக கருமாரி, இந்த கருமாரி பிள்ளை, இந்த கபால சூரன் அம்மா என்னை படைத்து விட்டீர்கள். வளர்ந்து ஆளாக்கினேன், தேவர் மூரை சிறைபிடித்தேன். ஆனால் இன்னும் என் கோபம் தீரவில்லை. உலகத்தை சுற்றி பார்க்க போகிறேன், வருகிறேன்.
அடே கபாலசுரா,
என்னம்மா போக விட்டு அழைக்கிறார்?
இங்கே வா.
சொல்லுமா,
மகனே கபாலசுரா, உன்னை படைத்ததற்கான நேரம் முடிந்துவிட்டது. அடே படைத்த இந்த தாயே, இப்பொழுது உன்னை நான் அழிக்கப் போகின்றேன்.
என்ன
இப்போதே உன்னை நான் அழிக்கப் போகின்றேன்.
என்னை அழிக்க உன்னால் முடியுமா?
முடியுமாடா?
என்ன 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 செய்ய உன்னால் முடியுமடி, முடியுமடி, அது முடியுமடி. படைத்தாய், உனக்காக என்னை படைத்தாய், உனக்காக இந்த நாட்டிலே என்னை பிறக்க செய்தாய். உன் வேலை முடிஞ்சு விட்டது. இதோடு நீ உன் வேலையை பாரு, இதோடு போய் நான் என் வேலையை பாரு.
அடே,
என்ன
ஒரு ஆணவம் உனக்கு. படைத்த தாய் நான் தான்.
ம் நீயா?
நான் சொல்லும் போது ஒழுங்காக இந்த தாயின் பாதத்தில் சரணடைந்து விடு.
நானு கபாலசூரா, அது யாராடி காலிக கோரமான நீதியே.
ஆமா ஆமா.
காலிக கோரமான நீதியே, அதனை என்ன நீ செய்ய முடியுமே? ஆடியாமா ஆடி. ஆ ஆ தெய்வம் என்ன சைக்கியம் என்ன தெய்வம் என்ன சைக்கியம். முப்பத்தி நாலு பிள்ளை அம்மா காத்திடுவாயா தாய் தாய் ஒரு வந்திருப்பாய் கருமாரி, வேதனையை தீர்ப்பாயே மகமாரி. பூவாடை போட்டா மயிலையிலே, பொன்னாடை போட்டா மதுரையிலே, கலாட கல்யாண கல்யாண உன்னை காத்திடுவாயாத்தா காத்தாரி.
மகமாயி.
அம்மா, கபாலன், இந்த கபாலசூரன் பிறந்தே நான் இறந்து விட்டா அந்த பாவம் ஒரு தாயானவாள் பத்து மாதம் முன்னூறு நாள் சுமந்தால் ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கலாம்.
மகனே,
அப்படியாப்பட்ட பிள்ளையை பெற்றெடுத்த தாயே, அம்மா அம்மா, என்னை வாழ வைத்திருப்பார்கள் அம்மா. நான் அக்கிரமம் செய்ய மாட்டேன், சத்தியமாக அக்கிரமம் செய்ய மாட்டேன்.
செய்ய மாட்டாயா? மகனே கபாலசூரா, மகனே கபாலசூரா, உனக்கு நான் ஒரு வரம் கொடுக்கின்றேன்.
வரமா எனக்கா உயிர் பிச்சை கொடுத்து விட்டீர்களா?
ஆமாம் ஆமாம், உயிர் பிச்சை கொடுத்து விட்டேன்.
என்ன செய்ய போகிறேன்?
இருந்தாலும் இங்கே மும்மூர்த்தி தேவர்கள் கூடிய இந்த இடத்திலே திரு வேற்காட்டிலே திரு வேற்காட்டிலே கருமாரியம்மனாக நான் அமர்ந்து இதோ எனது ஆலயத்திற்கு முன்பாக கபாலீஸ்வரராக கபாலீஸ்வரராக நீ என் முழு முதற் பிள்ளையாக இங்கு இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் காட்சியளிக்க வேண்டும், அருள் தர வேண்டும். அது மட்டும் கிடையாது, இந்த கருமாரிக்கு செய்யக்கூடிய அனைத்து பூஜை புனஸ்காரங்கள் அனைத்தும் உன்னை தாண்டியே இந்த தாயை அடைய வேண்டும்.
அம்மா, கபால சூரன் அழிந்து விட்டான்.
ஆமாம்.
இனிமேல் பிறந்தவன் இந்த கபால ஈஸ்வரன்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நாடக கலா ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று எங்களால் நடைபெற்ற நாடகம் கபாலசூரன் உற்பணம் அல்லது கருமாரியம்மன் திருக்காட்சி. கபாலசூரன் உற்பணம் அல்லது கருமாரியம்மன் திருக்காட்சி. கபாலசூரன் உற்பணம் அல்லது கருமாரியம்மன் திருக்காட்சி. எங்களால் எவ்வித குற்றங்கள் நாங்கள் செய்திருந்தாலும் தங்கள் வீட்டு பிள்ளையை பொறுத்து ஆட்கொள்ளுமாறு, எங்களையும் ஆட்கொள்ளுமாறு தாங்களுடன் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் கிடையாது, எங்களுக்கு மேடை அலங்காரமும் உணவு உபசரிப்பும் சாப்பாட்டுல எவ்வித குறையும் கிடையாது. அது மாதிரி உணவு உபசரிப்பும் எங்களுக்கு மக்களுடைய ஒத்துழைப்பும் எங்களுக்கு நன்மை நல்ல முறையில் கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நன்றியினை இந்த வேளையில் தெரிவித்துக் கொண்டு பிரியா விடைபெற்று செல்கிறோம். இன்று எங்கள் கம்பெனி விஜயம் செய்யக்கூடிய கிராமம் கடலூர் அருகாமையில் உள்ள ஓட்டி ஓட்டி உள்ள மெட்டிக்குப்பம் என்ற கிராமத்தில் எங்கள் கம்பெனி இன்றைய விஜயம் செய்யக்கூடிய கிராமம். எங்களை தேடி யாராவது அணுகினால் நாங்கள் அங்கே சென்றிருக்கிறோம் என்று சொல்லுமாறு தங்களை கேட்டுக்கொண்டு பிரியா விடைபெற்று சொல்கிறோம்.
அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி வேல்முருகனுக்கு ஸ்ரீ தண்டாயுதபாணிக்கு சாமியே. நாராயண கோவிந்தா.